ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கண்டினியூவாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சாரீ ரிவ்யூ போடுறேன் தான். ஏன் போடுறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே அத்தான் புட்டிக்கில் வந்து ஒரு சாரீ வாங்கி போட்டேன். அது நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இங்கே புட்டிக் புட்டிக்குன்னு போய் இதில் வாங்குறீங்க, வெளியில் கடைகளில் வாங்கலாம்ல, அதுதான் வந்து நல்லா இருக்குது கடையில் வாங்குறது, விலையும் பரவாயில்லாமல் இருக்குது அப்படின்னா. அது உண்மையிலேயே 100க்கு 100% உண்மைதாங்க. அதுதான் உண்மைன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா கடைக்கும் புட்டிக்கும் வந்து அப்படின்னாக்கா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம தொட்டு ஃபீல் பண்ணி வாங்கலாம் கடையில் பார்த்தீங்க அப்படின்னா. ஆனால் இங்கே நம்ம புட்டிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க போடுற வீடியோஸை மட்டும்தான் நம்ம வந்து ரீல்ஸை மட்டும்தான் பார்க்க முடியுது. ரீல்ஸ் எல்லாமே சும்மா ஒன்றும் போட மாட்டேங்கிறாங்க. எப்படி போடுறாங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபில்டர் யூஸ் பண்ணுறாங்க, கண்டிப்பாக அவங்க மேக்கப் யூஸ் பண்ணுறாங்க, அதே மாதிரி லைட்டிங் யூஸ் பண்ணுறாங்க. லைட்டிங் முன்னாடி வந்து அவங்க கட்டியிருக்க சாரீ வந்து அப்படி ஜொலிக்குது. ஆனால் நேரில் வரும்போது அந்த ஜொலிப்பெல்லாம் கிடையாது நமக்கு வந்து சாரீ வந்து. அதே மாதிரி இந்த சாதாரண ஒரு சாரியை போட்டு நல்ல ஒரு 2000 3000 ரூபா கிட்ட ஆரி ஒர்க் ப்ளவுஸை போட்டு அவங்க வீடியோ பண்ணும்போது நல்லா இல்லாமல் இருக்கிற சாரியுமே ரிச்சாக காட்டும். ஆனால் நம்ம வந்து எல்லா சாரிக்குமே அந்த மாதிரி ஆரி ஒர்க் அங்கே போட்டு தச்சு நம்ம போட்டுட்டு இருக்க முடியும், அதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரிஜினாலிட்டி வந்து நான் அந்த சேலையில் என்ன ப்ளவுஸ் இருக்கோ இல்லை சாதாரண ஒரு ப்ளவுஸை போட்டு நம்ம கட்ட போகிறோம். அதுக்காக வந்து ரீல்ஸை பார்த்து தயவு செஞ்சு மயங்கி சாரீ வாங்குறதுக்கு போயிடாதீங்க, அதை தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிருத்திகா புட்டிக்லேருந்து நான் ஒரு சாரீ வாங்கியிருந்தேங்க. இந்த சாரியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 999 ரூபாய். சாரீ வந்து வாட்ஸ்அப்பில் தான் நான் ஆர்டர் போட்டேன். ஆர்டர் போட்டு எனக்கு 4 நாளையில் வந்து எனக்கு சாரீ வந்து கிடச்சிருச்சு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இது மசக்களி சாரின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சாரீ ஆஃப் சாரீ டைப்பில் மாடலில் இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து ஆர்டர் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து புட்டிக்குன்னு வாங்குறாங்க, சாரீ நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம வந்து ஒரு ரிவ்யூவாக போட்டோம் அப்படின்னா மக்கள் வாங்குறவங்களுக்கு வந்து சரி ஓகே நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு 10 பேர் வாங்குறாங்கன்னா இந்த சாரீ நல்லா இல்லைன்னு சொன்னால் ஒரு 2 பேர் வாங்காம இருந்தாலும் அது அவங்களுக்கு லாபம் தான். இல்லை வந்து நான் சொல்கிறது ஏற்றுக்காம நீங்கள் போய் வாங்கணும்னு நினச்சி நீங்கள் ஏமாந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னா நான் வந்து உண்மையாக வந்து ரிவ்யூ வந்து இந்த சாரீ நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறது மட்டும் என்னால் சொல்ல முடியும். எனக்கு வந்ததை வச்சு என்னால் சொல்ல முடியும். இப்போ கிருத்திகா புட்டிலேருந்து வந்த சாரீ பார்த்தீங்கன்னா அந்த டிசைன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் தான் நான் வந்து ஆர்டர் போட்டேன். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ நிறைய புட்டிக்கில் இந்த சாரீ எடுத்துகிட்டு வந்தாங்க. masakalisaree வந்து இதை விட ப்ரைஸ் இன்னும் கம்மியாகவே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ரிஷி புட்டிக்கில் கூட ரீசெண்டாக பார்த்தேன் 830க்கு போட்டிருக்காங்க. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா 999 ரூபா. ஆனால் கிருத்திகா புட்டி அளவுக்கு விலை வந்து எல்லா புட்டிக்கை விட ஹையாக தான் இருக்குது. கேட்டால் குவாலிட்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னை பொறுத்தளவு குவாலிட்டி வந்து எல்லா புட்டிக்குமே ஒரே மாதிரி தான் வச்சிருக்காங்க. ரொம்ப லோ குவாலிட்டி சில பேர் வச்சிருக்காங்க. ஆனால் வந்து இது கம்பேர் பண்ணும்போது விலை வந்து கார்த்திகா புட்டிக்கில் ரொம்ப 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 டூ மச்சாக தான் இருக்குது என்னை பொறுத்தளவு. இது வந்து 1000 ரூபா போட்டு இந்த சாரீ அநேகமாக நான் வாங்கியிருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க இது வந்து மீஷோவில் அமேசானில் இந்த மாதிரிலாம் சாரீ கிடைக்குதா, இந்த masakalisaree கிடைக்குதா, ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஏற்கனவே அத்தா புட்டிங்கில் உள்ள சாரீ வந்து வெறும் 330க்கு 350 ரூபாய்க்குலாம் வாங்கினேன். நீங்கள் எனக்கு அப்படியே ரொம்ப ஷாக் ஆயிருச்சு, என்னடா 350 ரூபாய்க்குலாம் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சாரீ வந்து நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. கிருத்திகா புட்டிக்கை பொறுத்த அளவுக்கு சாரீ வந்து குவாலிட்டி நல்லா தாங்க இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல், அதாவது ஆஃப் சாரி டைப் மாடல், அதாவது கீழே ஃபுல்லாக அந்த பிளைன் கலர் வந்துடும், ப்ளூ கலரு. இது உள் சைடு, சாரிக்கு உள் சைடு வந்து என்ன கலர் இருக்கும் அப்படிங்கிறத நான் காட்டியிருக்கேன். இந்த சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேம் பார்டர் தான், ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி தான் இருக்குது, ஒரே அளவாக தான் இருக்குது. இந்த ஒரு சைடு வந்து இந்த பிளைனாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இடுப்புக்கு கீழே வந்துடும். இடுப்புக்கு கீழே உள் சைடு சுற்றுப்பகுதியில் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளீட்டு முன்னாடி வந்து இடுப்புக்கு கீழே அந்த ஃப்ளீட் எடுப்போம் இல்லையா, அந்த ஃப்ளீட்டு ஃபுல்லாக அந்த பிளைன் கலர் வந்துடும். இப்போ அதுக்கு மேலே இடுப்புக்கு மேல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா முந்தி எல்லாமே நமக்கு வந்து மேல் சைடு வந்துடும். இந்த மாதிரி வந்து ஆஃப் சாரி நம்மளால் வந்து கட்ட முடியாதுங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி சாரிலேயே வந்து ஆஃப் சாரி மாடல் வந்து நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க, அதை வாங்கி நம்ம கட்டிக்கலாம். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா கட்டினா நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கும். இப்போ வெயிலெல்லாம் நம்ம கட்டிட்டு போனோம் அப்படின்னா இதில் உள்ள ஸ்டோன் வந்து அப்படியே ஜொலிக்கும், நல்லாயிருக்கு. இதில் வந்து இந்த ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உள்ளே போகிற சைடு இந்த மாதிரி மடித்து வந்து தையல் போட்டிருக்காங்க. இது வந்து இந்த தையல் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. இதில் ஸ்டோனை பற்றி சொல்லணும் அப்படின்னா பயங்கர வெயிட்டுங்க. உங்களால் நல்ல வெயிட் உள்ள சாரி கட்ட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த சாரியை வந்து நீங்கள் மறந்துடலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து வச்சிருக்க ஒவ்வொரு ஸ்டோனுமே அவ்வளோ வெயிட்டு. அப்படியே சும்மா ஸ்டோனு தான் இது வந்து, ஆனால் அது வந்து ரொம்ப கல்லு கல் மாதிரி பயங்கர வெயிட்டாக இருக்கும் ஒவ்வொரு ஸ்டோனும். அது எல்லா ஸ்டோனும் சேரும்போது அவ்வளோ வெயிட்டாக இருக்குது சாரீ. ஆனால் வந்து பாதி சைடு வந்து உங்களுக்கு ஸ்டோன் இல்லாமல் உள் சைடு இருக்கனால உங்களுக்கு வந்து ரொம்ப வெயிட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் வெயிட்டு ஓரளவுக்கு நான் கட்டிக்குவேன் பரவாயில்ல அப்படின்றவங்க நீங்கள் வந்து வாங்கி கட்டிக்கலாம். ஆனால் எனக்கு வெயிட்டே பிடிக்காது, சாரீ வந்து இருக்கிறதே தெரியக்கூடாது அப்படிங்கிறவங்க இந்த சாரீ வந்து செட் ஆகாது. என்னை பொறுத்தளவுக்கு நல்லா மடிச்சு கிடிச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 1.5 கிலோ வரும்னு நினைக்கிறேன். அந்த சாரீ 1 கிலோவுக்கு மேலேயே வரும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த ஸ்டோனெல்லாம் சேர்ந்து வெயிட் பார்த்தோம்னா அவ்வளோ வெயிட் வந்துடும். நான் வந்து அந்த ஸ்டோனை வந்து உங்களுக்கு நல்லா ஜூமில் காட்டியிருப்பேன் இந்த வீடியோவில். ஒவ்வொரு கல்லும் அவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா வெயிட்டாக. ஆனால் இதுலேருந்து எனக்கு ஒரு ஸ்டோன் கூட கீழே விழுகலை. எனக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய இதில் வந்து ஸ்டோன் வந்து கீழே விழுகும். ஆனால் வந்து இதை நான் எப்படியும் ஒரு 3-4 தடவை நான் பிரித்து கிரிச்சு மடிச்சிருப்பேன். இன்னும் இதுக்கு நான் வந்து ப்ளவுஸு தைக்கலை, தைச்சிட்டு தான் நான் போடணும். அது இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மடித்து அங்கிட்டு இங்கிட்டு நான் உழைச்சி இந்த மாதிரிலாம் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஒரு ஸ்டோன் கூட கீழே வந்து விழுகவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ஸ்டோனெல்லாம் வந்து இப்போ வந்து நல்லா ஒட்டியிருக்காங்க அந்த சாரியை பொறுத்தளவு. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஓகே, நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து கிருத்திகா புட்டிக்லையும் வாங்கிக்கலாம். இல்லை அதை விட லோ ப்ரைஸில் எங்கே விற்கிறாங்க எங்கே கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். என்னை பொறுத்தளவு ரிஷி புட்டிக்கில் வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது, ப்ரைஸுமே அஃபோர்டபுளாக இருக்குது. ஆனால் அவங்க இதில் வந்து இந்த சாரீ வந்து 830 தான் போட்டிருந்தாங்க. இல்லை அதை விட உங்களுக்கு வந்து இன்னும் வேறு எங்கேயாவது விலை கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கிங்க. இல்லை மீஷோ ஃப்ளிப்கார்டு அங்கே ஏதாவது உங்களுக்கு கம்மியாக இருந்தாலும் வாங்கிக்கிங்க. இல்லை இதெல்லாம் வேணாம் நான் கடையில் போய் தான் வாங்குவேன்னு நினச்சிங்கன்னா நான் கடையில் போயிட்டு இப்போ எல்லாம் ட்ரெண்டிங் சாரீ, ஆன்லைனில் ட்ரெண்டிங் சாரீ எல்லாமே வந்து கடையிலையும் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம தாராளமாக கடையிலுமே நீங்கள் வந்து நீங்கள் ஃபோட்டோவை காட்டியே கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நானுமே லோக்கலில் கடையில் போகும்போது எல்லா ட்ரெண்டிங்கில் உள்ள சாரீ, ஆன்லைனில் உள்ள ட்ரெண்டிங் சாரீ எல்லாமே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஆனால் ப்ரைஸ் என்னை பொறுத்தளவு எனக்கு ஆன்லைன் விட கொஞ்சம் ஹையாக தெரிஞ்சிச்சு கடையில். உங்கள் சைடு வந்து கடையில் கம்மியாக வச்சிருக்காங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. இதில் ஸ்டோனை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்டோன் பாருங்கள். இது வந்து அப்படியே <clears throat> பார்க்க கொஞ்சம் கண்ணாடி மாதிரியே இருந்துச்சு இந்த ஸ்டோனு. ஒரு மாதிரி கல் கல் மாதிரி வச்சு நல்லா ஒட்டியிருக்காங்கங்க. ஆனால் அந்த ஸ்டோன் வந்து உங்களுக்கு சீக்கிரம் விழுகாது. அதே மாதிரி துவைக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் போட்டுறவே கூடாது. வாஷிங் மிஷினில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேமேஜ் ஆயிரும். கல்லெல்லாம் உங்களுக்கு எல்லாமே வந்து பிச்சுக்கிட்டு வந்துடும் ஸ்டோனெல்லாம். அப்புறம் கட்டி அது போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கட்டி வேஸ்ட் இந்த சாரீ அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த ஸ்டோன் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்லா கிராண்டாக இருக்கும் இந்த சாரீ வந்து கட்டினா. ஆனால் உடம்போட உடம்பு நல்லா ஒட்டி இருக்கும் சாரீ, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாரியை பற்றினா உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.